ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நாம் இன்னைக்கு அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் மேற்கு தாம்பரம், சென்னை 600045 என்ற முகவரியில் அமைந்திருக்கிற இந்த திருக்கோயிலில் பிரதோஷத்துக்காக இன்றைக்கி நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். சிறப்பான ஒரு நந்தி பகவானுக்கு அபிஷேகம், அலங்காரம் அது முடிஞ்ச பிறகு எம்பெருமான் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு சுந்தரேஸ்வரர் அப்படின்ற இங்கே சிவபெருமானுடைய பேர். இங்கே மீனாட்சி அம்மன் பக்கத்துலேயே இருக்கிறாங்க. ஸோ நம்ம மீனாட்சி அம்மனை மதுரை சுந்தரேஸ்வரரையும் நாம் இங்கே அழகாக தாம்பரம் திருக்கோயிலில் நம்ம தரிசனம் பண்ணலாம். ஸோ முதல்ல வந்து இங்கே நந்தி பகவானுக்கு அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சிவபெருமானுக்கு பண்ணிகிட்டு இருந்தாங்க சோமசுந்தரேஸ்வரருக்கு. ஸோ மிக அற்புதமான ஒரு திருக்கோயில் அப்படின்றது நம்ம சொல்லலாம். திருக்கோயில் வந்து பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு திருக்கோயில். பக்தர்கள் மழையிலையும் வந்து இங்கே சாமி தரிசனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுதான் ஒரு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அதிசயமாக இருந்துச்சு. பக்தர்கள் வந்து கூட்டம் வந்து குறையவே இல்லை, எப்போ மாதிரி வந்துகிட்டே இருந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப சிறப்பான ஒரு திருக்கோயில்னு நாம் இந்த கோயிலை சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் வாங்க, வந்து தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும். அதே மாதிரி 23/11/2024 சனிக்கிழமை அன்னைக்கு சிறப்பான திருப்பதி குடை நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
அபயகரம் கிடைக்குமா?
நல்ல ஒரு விருப்ப அனைவரும் வருக.
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எந்தன் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
அபயகரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எந்தன் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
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 அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
எதற்கும் அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எந்தன் குருநாதன் சரணத்தில்
கிடைக்குமா?
நங்கூரம் போல குருநாதன் கடைபிடி இருந்தால்,
நங்கூரம் போல குருநாதன் கடைவிழி இருக்க,
சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உனதாக்கி,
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 விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
உந்தன் விழியோர படகில் எனக்கு இடம் கிடைக்குமா?
கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எந்தன் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் பெறவே.
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் பெறவே.
கோடி கோடி ஜென்மோ நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோடி கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
உனக்கென்று உனக்காக என்னை ஆக்குவேன்.
உனக்கென்று உனக்காக என்னையாக்குவேன்.
உனக்கென்று உனக்காக என்னை ஆக்குவேன்.
உனக்கென்று உனக்காக என்னையாக்குவேன்.
நாங்கள் நினைக்காத துன்பம் பல பல என்னை வந்து சேரும் போது,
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 நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
விழி கிடைத்ததே, அபய கரம் கிடைத்ததே.
விழி கிடைத்தது, அபய கரம் கிடைத்தது.
விழி கிடைத்ததே, அபய கரம் கிடைத்ததே.
விழி கிடைத்தது, அபய கரம் கிடைத்தது.
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்ததே.
எந்தன் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர,
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர,
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர,
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர,
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர,
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர,
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர,
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர,
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர,
ஆதிசங்கர பகவத் மகாராஜ் கி ஜெய். குரு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜ் கி ஜெய். குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
மாறுபடு சூரரை
வதைத்த முகம் ஒன்று,
வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறிரு தரங்கோல் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெண்மை ஊரு தனிவேல் வாழ்க, பொற்குடன் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, ஆணைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வான்மிகில் வழாது பெய்க, மலைவளம் சுரக்க, மன்னன் போன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். செல்வ விநாயகமூர்த்திக்கு, விநாயகமூர்த்திக்கு, சத்குரு சுவாமிக்கு, ஆதிசங்கர பகவத் மாதாவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஸ்ரீ தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஹர ஹர நம பார்வதி பதகே. தென்னாடுடைய சிவனே போற்றி, அண்ணாமலை அண்ணலுக்கு, அம்பல நடராஜமூர்த்திக்கு, ஜெய் பராசக்தி மாதா கி, ஓ ருத்ரபத்னிக்கு, நந்திகேஸ்வர மகராஜ் கி, ஜானகி காந்த ஸ்மரணம், வீர தீர சூர பராக்கிரம ஆஞ்சநேய மகராஜ் கி, சமஸ்த குரு மண்டலிக்கு, சமஸ்த சாது மண்டலிக்கு, சமஸ்த பக்த மண்டலிக்கு, பிரம்மைவ சத்யம், ஏகவாக்கிய அருணாம ஸ்மரணம், ஏகவாக்கிய ஹரிநாம ஸ்மரணம், ஏகவாக்கிய ஐயப்ப சரணகோஷம். சமஸ்த லோகா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து.